ஜூலை மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழுக்குவிப்பவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்கவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ளவர்கள் யார்? திருப்பாடல் 144 1 முதல் 3 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடலாசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் பாறையாகி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் கரங்களை போருக்கு பயிற்றுவிக்கிறவரை உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, எங்களை அன்பு செய்து எதிலும் நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். எங்களை தூக்கி சுமந்திருக்கிறீர். செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பியிருக்கிறீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி இதோ உம்முடைய தூதர்கள் எங்களை கரத்தில் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே, நாங்கள் உம்மை நன்றி சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை வழிநடத்துகிற விதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம்? எங்கள் குடும்பம் யாது? அப்பா, நீர் எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாயிருக்கிறீர். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காத தெய்வமாயிருக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்களை விட்டு விலகாதவராய், எங்களை தூக்கி சுமக்கிறவராய், எங்கள் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்து எங்களை தேடி வந்து அப்பா எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தகப்பனாய் நீர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் நாங்கள் அறிக்கை இடுகிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்க உமது பரிசுத்தமுள்ள திருமுகத்தை நோக்கி பார்ப்பதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். ஆனாலும் கூட எங்களை தகுதியுடையவர்களாய் நீர் மாற்றி இருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்திருக்கிறீர். எங்களை உமது சொந்த ஜனமாக பிரித்தெடுத்திருக்கிறீர். இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி, நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும்படி ஒவ்வொரு நாளும் எங்களை உம்மோடு கூட நிலைநிற்கச் செய்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் செய்த நன்மைகளை நாங்கள் அறிக்கையிட வேண்டும் என்றால் எங்கள் வாழ்நாளே போதாது ஆண்டவரே. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா எங்களை தாயினும் மேலாக, தகப்பனினும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக எங்கள் அருகாமையில் நாங்கள் உம்மோடு கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்முடைய பிரசன்னத்தில் நிலைத்திருந்தாலும் நிலைத்திருக்காவிட்டாலும் நீர் எங்களோடு கூட எங்கள் நினைவாகவே இருக்கிறீர். அப்பா, எங்கள் நினைவாகவே இருக்கிற ஒரு கடவுள், எங்கள் நினைவாகவே ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற கடவுள், இரண்டு கரங்களையும் விரித்து வைத்து அப்பா எங்களை மன்னிப்பதற்காக, எங்களை மார்போடு சேர்த்து அணைப்பதற்காக, நிலையான நிறைவாழ்வை நாம் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக இதோ எங்களுக்காக காத்திருக்கிற ஒரு தெய்வம் ஒன்று உண்டு என்றால் அது நீர் மாத்திரமே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து கொண்டு, தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டு, தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக தூதர் கூட்டத்தினரோடும், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகள் யாவற்றோடும் இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் துதிக்கும் பொழுது, நாங்கள் உம்மை ஆராதிக்கும் பொழுது நீர் அதிலே மகிழ்கிறீர், அதிலே நீர் மகிழ்ந்து இறங்கி வருகிறீர். உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை புடை சூழுகிறீர். ஆமாண்டவரே, இப்பொழுதும் கூட எங்கள் மத்தியில நீர் இறங்குவதற்காக, உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களுடைய உள்ளங்களை நிரப்புவதற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வருவதற்காக நன்றி. எங்கள் பாடுகளுக்காக, எங்கள் போராட்டங்களுக்காக, எங்கள் நிந்தை அவமானங்களுக்காக, எங்கள் தோல்விகளுக்காக அப்பா எங்களை ஏமாற்றுகிற, அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை குழியில் தள்ளுகிற, எங்களை நம்ப வைத்து ஏமாற்றுகிற நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீர் மட்டுமே நிரந்தரமானவர், நிலையானவர் என்ற உண்மை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. உம்மை தவிர வேறு எங்களுக்கு வாழ்வு இல்லை, உம்மை தவிர வேறு நிம்மதி இல்லை, உம்மை தவிர வேறு நிலையான உறைவிடம் இல்லை, மறைவிடமில்லை என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி எங்களுடைய வாழ்க்கையின் பாடங்களின் மூலமாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடி, நாங்கள் தடுக்கி விழாதபடி, உலகத்தாராலும் உலகத்திற்குரிய மாயைகளிலும் நாங்கள் சிக்கி பாவம் என்ற வலையில் நாங்கள் தள்ளப்பட்டு விடாதபடி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை சுற்றி சூழ்ந்து இரத்த கோட்டையினால், உம்முடைய வல்லமையான வார்த்தை என்ற கோட்டையினால் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்தோடு போராட தேவையான வல்லமை எங்களுக்கு தருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் விரல்களை போருக்கு பழக்கு வைத்து வலிமை வாய்ந்த வீரனை போல நீர் எங்களோடு கூட இருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எதிராய் வருகிற கோலியாத்துக்கள், எங்களுக்கு எதிராய் வருகிற பார்வோனின் படைகள், மோவாபிய படைகளை நாங்கள் போரெடுத்து வெற்றி பெறும்படி வல்லமையுள்ள வீரராய், சாபத்தை வென்றவராய், சாவை வென்றவராய், பாவத்தை வென்றவராய் எங்களோடு கூட நீர் எங்களுள் சிறந்து எங்கள் சார்பில் செயலாற்றுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ ஒவ்வொரு நாளும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இன்றைய நாளிலும் கூட அப்ப ஆணவத்தோடு இருப்பவர்களுக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதையும், தாழ்ச்சியோடு இருப்பவர்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என்பதையும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். வழி தவறி அலைந்த இஸ்ராயேல் மக்களை கண்டித்து திருத்துவதற்கு நீர் பயன்படுத்திய ஒரு தடிதான் அசீரிய நாடு. இந்த நாடானது உம்முடைய கரத்தில் ஒரு கருவியை நினைத்து செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எல்லாம் தன்னுடைய ஆற்றல் தான் நடந்தது என அகங்காரத்தோடு இந்த நாடு செயல்பட தொடங்கியதால் அழிவை சந்தித்ததை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நற்செய்தியிலும் கூட ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு இறை ஞானத்தை வெளிப்படுத்தியதற்காக அப்பா பிதாவை நீர் போற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர் குறிப்பிடுகிற குழந்தைகளை உமையே நம்பி இருப்பவர்கள் என்றும் இதோ உம்மை சார்ந்து வாழ்கிறவர்கள் என்றும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். உம்மை மட்டும் நம்பி இருக்கிற அப்பா, குழந்தை உள்ளத்தை அகங்காரம் இருப்பதில்லை, தாழ்ச்சி மட்டுமே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மட்டுமே நம்பி வாழும் என்ற உண்மையை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்படி இதோ உம்முடைய ஞானத்தை, இதோ உம்முடைய ஞானத்தை, இதோ உம்முடைய வெளிப்பாடுதலை இப்பேற்பட்ட தாழ்ச்சியுள்ள இதயங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். குழந்தை போன்ற உள்ளமுடையவர்களுக்கு அப்பா, பரிசுத்தமுள்ள இருதயம் படைக்கிறவர்களுக்கு, மாசற்ற இருதயம் கூடியவர்களுக்கு, குழந்தை போல இருக்கிறவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறதை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய அருளும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய ஞானமும் உம்மை நம்பி வாழ்வோருக்கு, உம்மை சார்ந்து வாழ்வோருக்கு, உம்மை பற்றி கொண்டிருப்போருக்கு வெளிப்படுத்தப்படும் என்பதை இன்றைய நாளில் நாங்கள் அறிகிறோம், அறிக்கையிடுகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக நாங்களும் கூட உம்மை நம்பி உம்மை சார்ந்து அப்பா உம்மோடு கூட இணைந்து வாழ தாழ்ச்சியுள்ள பரிசுத்தமுள்ள பாத்திரங்களாக எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்க இதோ இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ளம் ஒருவரை உயர்த்தும் என்று சொல்லி நீதிமொழிகள் 29:23 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, தாழ்ச்சியுள்ள இருதயத்தோடு, வெறுமையான உள்ளத்தோடு, நொறுங்குண்ட உள்ளத்தோடு உம் அண்டை நாங்கள் வரும்பொழுது ஒரு நாளும் நாங்கள் வெட்கத்திற்கு உள்ளாக்கப்பட மாட்டோம், ஒரு நாளும் நாங்கள் தள்ளப்பட்டு விட மாட்டோம் என்பதை உணர்ந்து விசுவசித்து உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், குடும்பத்தில் இருக்கிற மாற்றப்பட முடியாத சூழ்நிலைகள் அப்பா, நிந்தை, அவமானங்கள், தலைகுனிவுகள், ஏமாற்றங்கள், இழப்புகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமை விளங்கும்படி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் செயல்பட்டு இருதயத்துல அப்பா நிறைவான நிம்மதி பெருகும்படி, நிஜமான நிழலான உறவாய் நீரே தங்கும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக ஆற்றல், உம்முடைய தெய்வீக பரிசுத்த பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள், ஏமாற்றத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் அப்பா இருதயத்துல அப்பா கடந்த கால வாழ்க்கையை எண்ணி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிற அப்பா தீராத காயங்களோடு, மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு, ஏமாற்ற உணர்வுகளோடு, நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன், நான் தள்ளப்பட்டு விட்டேன், நான் கைவிடப்பட்டு விட்டேன் என்ற உணர்வோடு உண்மை அன்புக்காக, உண்மையான அடையாளத்துக்காக, அங்கீகாரத்துக்காக ஏங்கி நிற்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற வெறுமைகள், இருதயத்தில் இருக்கிற தனிமை உணர்வுகள், இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றப்பட்ட கசப்பான அனுபவங்கள் வேரோடு பிரிந்து எறியப்பட்டு உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தினால நிரப்பப்படுவார்களாக. அப்ப ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில போராடி கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் வேறறுப்பீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் ஒவ்வொருடைய இல்லங்களிலும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவாராக. உம்முடைய பரிசுத்த தூய ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கப்படுவதாக. அப்படியாக எல்லா கட்டுகளிலிருந்தும் பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், சமாதானத்தை திருடுகிற பொல்லாத பிசாசுகள், குடும்பத்தில பிளவுகளையும் பிரிவுகளையும், கணவன் மனைவிக்கிடையே சந்தேக மனப்பான்மைகளையும், குடி பழக்கத்திற்கு அடிமையாகி குடும்ப பொறுப்பற்ற ஒரு தலைவனாக ஒரு தலைவியாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையை உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினால மாற்றப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் முத்திரையா இடப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாகப்பா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு, உடைய தெய்வீக அன்பினால் நிரப்பப்பட்டு குடும்பங்களை கட்டி எழுப்புகிற சாட்சிகளாக உமக்காக எழுப்பி பிரகாசிப்பார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், விபத்தினால் இன்றைய நாளில் மடிந்திருக்கிற பிள்ளைகள், விபத்தினால தன்னுடைய குடும்ப உறவுகளை இழந்திருக்கிற பிள்ளைகள், அகால மரணத்தை சந்தித்திருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் பல்வேறு காரணங்களின் நிமித்தமாக இன்றைய நாள்ல அப்பா தன்னுடைய குடும்ப நபர்களை விட்டு, நண்பு செய்த உறவுகளை விட்டு பிரிந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மரித்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டில உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, வாஞ்சைகளோடு, விருப்பங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, எல்லா விதமான கவலை கண்ணீர்களோடு உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாய் வழி நடத்தின எபினேசர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாக்கும்படி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க பரிசுத்தமான வாழ்க்கை ஒன்று வாழ்ந்து நீர் நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.